வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளதாக சுற்றுலா, காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி India, Indonesia, Russia, China, Thailand உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கப்பட உள்ளது. மேலும் அறுபது நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ள குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய இரகசிய வாக்குமூலத்தில் இந்த நாட்டு பிரஜையோ அல்லது இந்த நாட்டில் இருக்கும் வேறு நாட்டு பிரஜையோ ஏப்ரல் இருபத்தொரு பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபடவில்லை என தெரிவித்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விசாரணைகள் நடைபெற்று வருவதால் சில உண்மைகளை வெளியிட முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித உடலை ஒத்த ஆட்டுக்குட்டி ஒன்று பிறந்த சம்பவம் இலங்கையில் பதிவாகியுள்ளது. தெனியாய விகாரகென செல்வகந்த பகுதியில் குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றில் வளர்க்கப்பட்ட ஆடு ஒன்று இவ்வாறு மனித உடலை ஒத்த ஆட்டுக்குட்டியை ஈன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் குறித்த ஆட்டுக்குட்டி பிறந்த சில நிமிடங்களிலேயே உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளில் அரசியல் தலையீடுகள் அதிகரித்து காணப்படுகின்றதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, குறிப்பாக தேசிய பாடசாலைகளில் தான் அரசியல் தலையீடுகள் தற்பொழுது அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய பாடசாலையான யாழ் மத்திய கல்லூரியில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஒரு அதிபரை கூட மாற்றி இருக்கின்ற ஒரு செயல்பாடு நடந்திருக்கிறது. இதே போன்றுதான் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பில் உள்ள தேசிய பாடசாலையான பட்டிருப்பு கல்லூரியிலும் அரசியல் தலையீடுகளான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அங்கு நியமிக்கப்பட்ட அதிபரை மாற்றி வேறு ஒருவரை தற்பொழுது நியமித்திருக்கின்றன. அங்குள்ள அரசியல்வாதியான பிள்ளையான் கல்வி அமைச்சுடன் பேசி இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார். தமது அரசியல் நலனுக்காக கல்வியிலும் அரசியல் தலையீடுகளை பாடசாலைகளில் செய்ய முயல்வது உண்மையில் ஒரு தவறான செயல்பாடாகும். எனவே பாடசாலைகளில் அரசியல் தலையீடுகள் மேற்கொள்வதை அரசியல்வாதிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் தற்பொழுது காணப்படும் அதிகரித்த வெப்பநிலை இந்த மாதத்தின் இறுதி நாட்களிலும் அடுத்த மாதத்தின் ஆரம்ப நாட்களிலும் குறிப்பாக பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தற்பொழுது உள்ளதை விட வெப்பநிலை உயர்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை விரிவுரையாளரும் வானொலியாளருமான நாகமுத்து பிரதீப் ராயா அவர்கள் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெப்ப அலை சுட்டனின் ஆபத்தான வகைப்பாட்டுக்குள் நாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் பகல் பொழுதில் வெப்பநிலை நாற்பது பாகை செல்சியஸுக்கு மேலாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலத்தில் உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு உண்மையான வெப்பநிலையை விடவும் உயர்வாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை இந்துக்களின் பஞ்சாங்கப்படி காண்டாவனம் அல்லது அக்னி நாள் அக்னி நட்சத்திரம் என்பது எதிர்வரும் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை முதல் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வரை நிலவும் என குறிப்பிடப்படுகிறது. கடந்த சில நாட்களாக இரவு பொழுது வளிமண்டல சாரிர பதனின் அளவு உயர்வாக உள்ளது. இது எதிர்வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எமது உடல் அசௌகரியமான நிலைமையை உணரும் வாய்ப்பு உண்டு. தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆவியாக்க அளவு உயர்வாக உள்ளது. இது மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே எமது நீர் பயன்பாட்டினை வினைத்திறனுக்காக மேற்கொள்வது சிறந்தது. எதிர்வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் திகதிகளில் வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் பிற்பகலுக்கு பின்னர் மிதமான மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எனினும் இம்மழை அதிகரித்த வெப்பமான வானிலையை தணிக்க போதுமானது அல்ல. எனவே இக்கால பகுதியில் பாடசாலைகளில் மாணவர்களின் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு செயல்பாடுகளை தவிர்ப்பதுடனும் நோயாளர்கள், வயதானவர்கள், விசேட தேவையுடையவர்கள் பகல் பொழுது பிரயாணங்களை தவிர்ப்பது சிறந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் வெண் ஈ தாக்கம் மிகவும் சடதியாக அதிகரித்து காணப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக தேங்காய் உற்பத்தி குறைவடைந்து காணப்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான தென்னை அபிவிருத்தி சபையின் முகாமையாளர் வைகுந்தன் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பெரியகுளம் பகுதியின் வெண்ணீ பாதிப்புக்குள்ளான பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், வெண்ணீ தாக்கம் சடுதியாக அதிகரித்து காணப்பட்டதுடனும் நாளாந்தம் பயன்படுத்தப்படும் தண்ணீர் தொடங்கி வீட்டில் பயன் தரக்கூடிய வகையில் இருந்த செடி கொடிகள் அனைத்திலும் வெந்நீர் தாக்கம் மிக சடதியாக அதிகரித்து காணப்படுவதை அவதானிக்க முடிந்ததாகவும் குறிப்பிட்டதுடனும் கடும் வறட்சி காரணமாகவும் வெந்நீர் தாக்கம் காரணமாகவும் தேங்காயின் விலை சடதியாக அதிகரித்து காணப்படுவதாகவும் தெரிவித்தார். தென்னைகளுக்கு அதிகளவான நீரினை பாய்ச்சுவதாலும் தென்னை மரங்களை முடிந்தவர்கள் தண்ணீரில் கழுவி விடுவதாலும் தென்னைகளுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க முடியும் எனவும் கடுமையான மழை கிடைக்குமாயின் வெந்நீர் தாக்கம் முற்று முழுதாக அழிந்துவிடும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் மேலும் தெரிவிக்கையில், வெந்நீர் தாக்கம் ஏற்பட்டுள்ள தேங்காய்கள் முழுமையாக வேறு பகுதிக்கு கொண்டு செல்வது மற்றும் வெந்நீர் தாக்கம் ஏற்பட்டுள்ள தென்னையின் ஓலைகளை வேறு பகுதிக்கு கொண்டு செல்வதை முற்றுமுழுதாக தென்னை செய்கையாளர்கள் கைவிட வேண்டும் எனவும் அதன் ஊடாகவும் வேறு பகுதிகளுக்கு வெந்நீர் பரவுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளாகுவதாகவும் உங்கள் பகுதிகளில் வெந்நீர் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டால் அருகே உள்ள கமநல சேவை பணிமனையில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளில் நேரில் வந்து உங்களது தென்னை செய்கையை பார்வையிட்டு அதற்கான தீர்வினையும் பெற்றுத் தருவதற்கு காத்திருக்கிறார்கள் எனவும் தெரிவித்தார். எனவே இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட தென்னை செய்கையாளர்கள் அருகே உள்ள கமநல சேவை பணிமனையை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் தென்னை செய்கைக்கு ஏற்பட்டுள்ள வெண்ணி முற்று முழுதாக ஒழிக்கப்பட வேண்டுமாயின் தென்னை செய்கையாளர்கள் ஒன்றாக சேர்ந்து தென்னையில் ஏற்பட்டுள்ள வெண்ணிக்கான தடுக்கும் முறையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்தார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக ஆழ்கடலில் மீன்பிடிக்க அறுபது நாட்கள் தடைக்காலம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் வரத்து குறைவால் தூத்துக்குடி மாவட்ட தருவாய்க்குளம் மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் விலை இரு மடங்காக உயர்ந்துள்ளது. நாட்டு படகுகள் மற்றும் பைபர் படகுகளில் மீன்கள் பிடித்து வரப்படும் நிலையில் ஒரு கிலோ இருநூறு ரூபாவுக்கு விற்பனையான முரல் மீன்கள் நானூறு ரூபாவுக்கும் அறுநூறு ரூபாவுக்கு விற்பனையான சீலா மீன்கள் ஆயிரம் ரூபாய் வரையில் விற்பனையாகுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ்நாடு முழுவதிலும் இயங்கும் அனைத்து அரசு பேருந்துகளின் தரம் குறித்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஆய்வு செய்து அவற்றின் பழுதுகள் இருந்தால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சரி செய்ய வேண்டும் என போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி உத்தரவிட்டுள்ளார். சேதமடைந்த பேருந்துகள் இயக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் போக்குவரத்து துறையின் செயல்பாடுகள் குறித்து தலைமைச் செயலாளர் சிவிதாஸ் மீனா அதிகாரிகளிடம் ஆலோசனையை மேற்கொண்டதை அடுத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீவானூர் மற்றும் ரெட்டனை பகுதியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் திறந்து வைத்து இளநீர், நொங்கு, மோர் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் மற்றும் பழங்களை வழங்கினார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.